கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
இறுதியா ஒரு ஐந்தே ஐந்து நிமிடங்கள். ஆஹ் ஒரு புத்தக வெளியீட்டு விழா எதற்காக நடைபெறுகிறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அந்த எழுத்தாளனை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கும், அந்த கவிதைகளை நீங்கள் புரிந்து கொள்வதற்கும், மிக முக்கியமாக அந்த புத்தகங்களை நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி கொண்டு சேர்த்து வாசிப்பதற்கும் தான் ஒரு புத்தக வெளியீட்டு விழா. விழால நாங்கள் இப்படி ஒரு பொருள் வச்சிருக்கோம், இதை வாங்கிட்டு போங்க, இதை படிங்க, இதை என்ஜாய் பண்ணுங்க, இதை உள்வாங்கிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இது பண்றதுதான். ஆஹ் கிறிஸ்தவத்தை ஒரு மதம் என்று ஒற்று ஒத்துக்கொள்ளாமல் நிஜமில் கிறிஸ்தவம் ஒரு மார்க்கம் என்று பின்பற்றுபவர்களில் ஒருவனாகவும், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு, அதுல ரெண்டு புள்ளி நாலு நிமிஷம் கூட கிறிஸ்துவ நினைக்கிறதுக்கு இல்லாத உங்களை போல ஒரு மனுஷங்கள்ல நானும் ஒருத்தனாகும். ஆஹ் இன்னும் சொல்ல போனா இந்த புத்தகம் நம்ம எல்லார்கிட்டையும், குறிப்பா கிறிஸ்தவர்கள்ட்டையும் மக்கள்கிட்ட கேட்கிற ஒரு ஒரே கேள்வி, நீ மனுஷனா இருக்கியா? கிறிஸ்தவங்கிட்ட கேட்கிற ஒரே கேள்வி, நீ கிறிஸ்துவே உடையவனா இருக்கியா? கிறிஸ்தவன்னா கிறிஸ்துவே உடையவன், அவன் தான் கிறிஸ்தவன். ரொம்ப சிம்பிள். ஆனா இங்க பாதி பேர் அப்படி இல்லைன்றதான் இவர் ரொம்ப பச்சையா எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தோட ஒ- ஒரு இரு வரியில் விடையளி மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆஹ் ஒரு சில, அதாவது வந்து கவிதைகளை பத்தி உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க, பட் அதை நாங்க புரிஞ்சு நான் அனுபவிச்சதை நீங்களும் அனுபவிக்கணும். அதுக்காக நீ திருந்தாதவரை நீ திருந்தாதவரை சாத்தானுக்கு எதிரியாவதில்லை. நீ திருந்தாதவரை சாத்தானுக்கு எதிரியாவதில்லை. தயவு செய்து திருந்திராத. நீ திருந்திட்டனா நீ சாத்தானுக்கு எதிரி ஆயிருவ. நக்கல் பிடிச்ச ஆள் என்ன. அதுக்கப்புறம் ஆஹ் சாத்தான், மனித மனது சாத்தானுக்கு மிக பிடித்த உணவு. எப்ப பாரு மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டே இருந்தா, ஏன்னா நம்ம மனசுதான் சாத்தானுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு, அதெல்லாம் அவன் சாப்பிட்டுட்டே இருப்பான். சாத்தானை அழ வைப்பது எளிது, துயர்தனில் சிரிக்க வேண்டியதை நீ செய்வது. சாத்தானை அழ வைப்பது எளிது, துயர்தனில் சிரிக்க வேண்டியது நீ செய்ய வேண்டியது. இதை நீங்க வந்து சாத்தானுக்கு மட்டும் இல்ல, நீங்க உங்க லைஃப்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்க வாழ்க்கை பாடமாகவும் மாறிவிடும்.
இதுவரை இது எனக்கு இந்த புத்தகத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை தான். இதுவரை விழுந்ததில்லை பாவ மூட்டையில் ஒரு ஓட்டை. இதுவரை விழுந்ததில்லை பாவ மூட்டையில் ஒரு ஓட்டை. அப்படி ஓட்டை விழுந்தாவது கீழே சரிஞ்சு நம்ம பாவ மூட்டை குறைஞ்சிராதான்னு நினைச்சிட்டு இருக்கிற வேலையில பாவ மூட்டையில ஒரு ஓட்டை விழவே இல்லை.
விழுந்தாலும் பாவத்தில் அடைக்கப்படும்.
ஆஹ் இது இது அடுத்த ஒரு அடுத்த எல்லைக்கு போற மாதிரி. வணங்க தகுதியானவன் எல்லாம், வணங்க தகுதியானவன் எல்லாம் நான் ஒரு கடவுள் என்பவனை விடவும் நான் ஒரு சாத்தான் என்பவன் தான். தனுஷ்ட கேட்பாங்கல்ல, நீங்க நல்லவனா கெட்டவனா? கவலையே வேண்டாம், நான் ரொம்ப கெட்டவன், ரொம்ப கெட்டவன்னு ஒத்துக்கிறேன். கமல்ஹாசன் சொன்ன மாதிரி தான், கடவுள் இருக்குன்னு சொல்றான் பாரு, அவனை நம்பலாம். இல்ல நான் தான் கடவுள், அவனை நம்பவே கூடாது. நான் தான் கடவுள்னு சொல்றவனை விட நான் கெட்டவன் சொல்றவன் காலில் கூட நீ விழுந்துக்கடா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றாரு. இதே போல உங்களை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கக்கூடிய அநேக கவிதைகள் இந்த தொகுப்புல இருக்கு. வெறும் இரநூறு ரூபாய் தான் இதுக்கு. இது இரநூறுபா ஒர்த்தான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதுக்கு நம்ம எவ்வளவு காசு கொடுத்தாலும் ஒர்த்து கிடையாது. ஆனா ஒரு இரநூறு ரூபாய் கொடுத்து இதை நீங்க சொந்தமாக்கி கொள்ளலாம். அவரோட நிறைய கவிதை புத்தகங்கள் அங்க இருக்கும். இன்னைக்கு இந்த புத்தகம் நீங்க சொந்தமாக்கிக்கலாம். ஆஹ் இந்த புத்தகம் வந்துட்டு ஆமேன் அப்படின்ற தொகுப்பு. அதாவது அண்ணன் சொன்னாரு, கிறிஸ்தவங்க பைபிளை தவிர வேற எதுவும் புக்கு படிக்க மாட்டாங்க அப்படின்னு. உண்மையிலே பைபிளை நல்லா படிச்சிருந்தாங்கன்னா எல்லா புக்கும் படிப்பாங்க. உண்மையிலே பைபிளை நல்லா படிச்சிருந்தாங்கன்னா அடுத்த புத்தகங்களை படிப்பாங்க. பைபிள் தான் இருக்கையிலே தலை சிறந்த இலக்கியம்னு அண்ணனே சொல்றாரு. அதாவது இந்த புக்கு வந்து அவரு கிறிஸ்து மேல, இயேசு கிறிஸ்து மேல கொண்டுள்ள காதலின் வெளிப்பாடு தான் அந்த புக்கு. நீங்க யாரு என்ன சொன்னாலும் அதுதான் உண்மை, அதான் நிஜம். இந்த புத்தகம் அவர் கிறிஸ்து மேல கொண்டுள்ள காதலின் வெளிப்பாடு. ஆஹ் அது எங்க இருந்து ஆரம்பிக்குது? ஆஹ் முன்னொரு காலத்தில் ஆடு மேய்ப்பவன் ஒருவன் எரிய சொன்ன ஒரு முதற்கல்லானது அங்கேயே தான் கிடக்கிறது, இன்னமும் எரியப்படாது. உங்கள பாவம் இல்லாதவன் கல்லை தூக்கி எரின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கல்லை எடுக்கிறதுக்கான ஒரு மனுஷன் கூட இல்லைன்னு அவரோட மன குமுறலை தான் அவர் வெளிக்காட்டியிருக்காரு. ஆனா இங்க நிறைய பேர் நான் பரிசுத்தவான்னு சொல்லிட்டு திரிவாங்க. அதுதான் அது அந்த கேள்வியை தான் இப்படி இவ்வளவு நீளம் எழுதிருக்காரு, வேற ஒண்ணும் இல்லை. அதான் இது எப்படி ஜோதியக்கா அனுமதித்தாங்கன்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப சேட்டை பிடிச்ச ஆளுன்னு சொன்னேன்ல, அதுக்குதான் இந்த கவிதை. மனைவிக்கு துரோகம் செய்வது கர்த்தருக்கு அருவருப்பானது. திருந்தி விடுங்கள் தயவு செய்து. நானெல்லாம் எத்தனையோ முறை திருந்தி இருக்கிறேன் அவ்வாறு.
இந்த மாதிரி ஆக்சுவலி love poemனு நிறைய எழுதுவாரு. இங்க காதல் நினைச்சிட்டு இருக்கிற நிறைய விஷயங்களை உடைச்சு வெவ்வேறு மாதிரியான கவிதைகளை எழுதியிருப்பாரு. அதெல்லாம் சூப்பரா இருக்கும். இப்போ இதுவும் ஒரு அருமையான கவிதை. ஆஹ் மாயாண்டி கோனார் சொன்னார் அவரது இனம்தான் என்று, ஆடு மேய்ப்பதை கொண்டு. மந்திரம் ஆசாரி கூறினார் தனது மணவாடுதான் என்று, தச்சு வேலை செய்வதை கொண்டு. என்னாலும் கண்டுபிடிக்க முடி முடியவில்லை மனிதம் பேசுவதை கொண்டு. இப்படிதான் நெடுநாட்களாய் ஆழ்மன சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறது ஒரு பெருங்கேள்வி. உங்களுக்காவது பதில் தெரியுமா? இந்த கிறிஸ்து என்ன ஜாதி? ஆனா இங்க பாதி பேர் கிறிஸ்துவ ஜாதியில அடைக்கிறாங்க. அவங்கள பத்தி தான் மேல எழுதியிருப்பாரு. எழுதி கீழே வந்து கிறிஸ்து என்ன ஜாதி, ஜாதி அற்றவனை போய் நீங்க ஒரு ஜா பெரியார் அடைக்கிற மாதிரி அடைச்சிடுறீங்களாடான்ற ஒரு கேள்விதான். இந்த புத்தகத்துல எல்லா கவிதைகளுமே கேள்விகள் தான். கேள்விகள் முன்னாடி இருக்கிற ஒரு கவிதைக்கான பதில் பின்னாடி ஒரு கே கவிதையில இருக்கும். இதுல இந்த புத்தகத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை வந்து இந்த கவிதை, இப்ப நான் வாசிக்க போற கவிதை. போர் ஒன்றில் போகிற முதல் உயிரே, போர் ஒன்றில் போகிற முதல் உயிரே கடவுளினுடையதுதான், பிறகு எங்கே அவர் வந்து பிறரை காப்பதெல்லாம். நீ ஒருத்தனை அழிக்கணும்னு நினைச்சிட்டாலே அங்க கடவுள் செத்துருவாரு. அப்புறம் என்ன அவர் வந்து போர் முடிஞ்சு உன்னைய காப்பாத்துறது. மனசுல உள்ள அந்த ஏர்ஜை வந்து எப்படி காட்டியிருக்காருன்னு பாருங்க. அது ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஆஹ் ஆ இது கடைசியா முடிக்கிற ஒரு கவிதை வந்து தண்டித்தார் கிறிஸ்து மன்னித்து. தண்டித்தார் கிறிஸ்து மன்னித்து. நீங்களே யாரையாவது தண்டிக்கணும்னா தயவுசெய்து மன்னிச்சிருங்க. அதான் சொல்ல வருகிறது. ஆக இந்த புத்தகங்கள் எல்லாம் இங்கே விற்பனைக்கு வைக்கப்படுகிறது. தயவு கூர்ந்து வாங்கி செல்லுங்கள். இப்போ காசு இல்லைன்னா இந்த பள்ளிக்கூடத்துக்கு எய்த்தாப்புலையே இவங்க வீடு இருக்கு, அப்புறமா அங்க போய் காசு கொடுத்து வாங்கிட்டு போங்க. முறுக்கு இல்ல இல்ல காசு கொடுத்து வாங்கிட்டு போங்க, நான் தெளிவா தான் சொன்னேன். முறுக்கு மீசை இல்லை முண்டாசும் இல்லை, முறுக்கு மீசை இல்லை முண்டாசும் இல்லை, செல்லம்மாள் தான் இருக்கிறாள் ஜோ வடிவில், இவனும் பாரதி தான். நன்றி.
ஆ ஆ போ போ, கூட்டம் போடாத, போ, ஆ போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டாரு.